இங்க ஏதோ வக்ஃபினுடைய பிரச்சனை, இஸ்லாமியர்களுடைய சொத்துங்கிறது வந்து இஸ்லாமியர்களுக்கு உருவாச்சா அப்படிங்கிற ஒரு புது கேள்வி வந்து கொண்டாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தை மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய பூர்வகுடி மக்கள் இறக்குமதி செய்தார்கள். ஆனால் அந்த மக்கள் இந்த நாட்டினுடைய பூர்வகுடி மக்கள். நாலு ஐந்து தலைமுறைக்கு முன்னால் இந்த சமுதாயத்தில் நாங்களும் இஸ்லாமியர்கள் அல்லாமல் வேறு ஒருவர்களாகத்தான் இருந்திருக்க முடியும். கொள்கைகளின் அடிப்படையில் தான் அது பார்க்கப்படுகிறது. அப்ப நிர்வகித்து வந்தவர்கள் இதற்கு பிறகு ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் சிறிது காலம்தான். ஆயுட்காலத்துக்கு பிறகு இந்த சொத்து என்ன செய்யப்படுகிறது, அங்கு கொண்டு போய் எங்க கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற நிலைப்பாடு வருகின்ற போது இதற்கு குழப்பங்கள் வரக்கூடாது என்றுதான் மார்க்கத்தில், இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு தெளிவாக வரையறை அனைவருக்குமே உண்டு. அதாவது தங்களுடைய வாழ்நாள் முடிகின்ற தருணத்தில் இதுக்கு மேல் நான் வாழ தகுதி இல்லை, என்னுடைய வாழ்நாள் முடிய போகிறது என்கின்ற நிலைப்பாட்டை ஒருவர் உணர்ந்தார்களே என்று சொன்னால் அது அவர்கள் சார்ந்த சொத்துக்களோ அல்லது பொறுப்புகளோ தங்களை சார்ந்த மற்ற நபர்களிடத்தில் ஒப்படைத்து செல்ல வேண்டும் என்பது மார்க்கத்தினுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது.
ஓஹோ.
பிள்ளைகள் இல்லாத பட்சத்தில் உறவினர்கள், உறவினர்கள் இல்லாத பட்சத்தில் அந்த மஹல்லாவை சார்ந்த இப்ப ஜமாத்துகள் கட்டமைப்பு என்று இருக்கிறது அல்லவா, பொது சேவை செய்யக்கூடிய நிறுவனங்கள் இருக்கல்லவா, அவர்களிடத்தில் கொடுப்பார்கள்.
ஓ, சரி சரி. ம். ம்.
அப்படி காலம் காலமாக கொடுக்கப்பட்ட சொத்துக்கள் தான் இந்த வக்ஃபினுடைய சொத்துக்கள்.
இப்ப.